இந்த ஆப்பு வச்சிட்டாங்கல்ல, ஆப்பு வச்சுட்டாயா, ஆப்பு வச்சுட்டாயா. ஸோ பிக்பாஸ் 9 படப்பிடிப்பு நிறுத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து வருது. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? சேதுபதி அதுக்காக தான் வெள்ளிக்கிழமை முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் படப்பிடிப்பு தளம் ஆப்போசிட்ல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போலீஸார் இப்போ வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி ரத்து செய்யப்படுமா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி தமிழக மக்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான். எதுக்குப்பா இந்த பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சீசன் நிஜமாவே ஒர்ஸ்டா. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ரிவ்யூ பண்ணுறவங்களாம் விட்டு தள்ளுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கண்ட கருமாந்திரத்துக்கு கூட நம்ம ரிவ்யூ பண்ணுவோம், சரியா? அது மட்டும் இல்லை, நம்மளாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அப்படிலாம் சொல்லிட்டோம், இந்த சீசன் கண்டஸ்டன்ஸே இல்லை, போர் அடிக்குது, ஸோ நம்ம வாழ்வாதாரத்துக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. இதுலேயும் 5 நிமிஷம் தான் பேசுகிறதே கஷ்டமாக இருக்குது. இதில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து 10 நிமிஷம், 15 நிமிஷம், 8 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்காங்க. மக்களையும் வந்து குழப்பிட்டு இருக்காங்க இந்த ஒரு கேடுகட்ட கண்டென்ட்டுக்கு, சரியா? அதில் பாட்ஸை வச்சு வேற போயிருக்காங்க, 15 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணிட்டு. இப்படி ஒரு இத்து போன ஒரு நிகழ்ச்சி எப்படி இருந்த ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ இத்து போயிடுச்சு அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். பிக்பாஸ் மேலே இருக்க ஒரு லவ்னாலையும் சரி, கமல் சார் உள்ள இருக்கக்கூடிய ஒரு காதல்னாலும் சரி, நம்ம பிக் பாஸ்குள்ளே வந்தோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதையும் மீறி சரி விஜய் சேதுபதி வந்து நல்லா பண்ணிட்டாரு, 8வது சீசன் கூட ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது 9வது சீசனில் எடுத்தாங்க பாருங்க வாட்டர் மில்லன் ஸ்டாரு, இந்த அகோரி கலையரசன், அடுத்து வந்து விஜே பார்வதி, இந்த மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய கேள்விகளை கேட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிருக்கிற ஒரு கேரக்டர் உள்ளே எடுத்துட்டாங்க. சரி, உள்ளே வந்து அவங்களுடைய கேம் வேற, அது வேற விஷயம், அது வெளியே வச்சு நம்ம விமர்சிக்க கூடாது. ஆனால் இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸை உள்ளே எடுத்ததுனால என்ன ஆகுது, இந்த திவ்யா கணேஷ் மாதிரி ஆட்கள் இதெல்லாம் வெளியே வந்து பயங்கரமாக ரவுடியாக இருந்திருக்கும் போல தெரியுது. அடுத்து வந்து ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டே போகலாம், இந்த சீசனில் எல்லாமே குப்பைகள் தான் அப்படிங்கிறத லக்ஷ்மி மேம் கூட சொல்லியிருந்தாங்க ஒரு இன்டர்வியூவில். ஸோ இதெல்லாம் வச்சு யோசிக்கும் பொழுது இந்த சீசனை வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு இன்டென்ஷனாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஏன்னா நியூட்ரலாக ஒரு ரிவ்யூவர் நீங்கள் கேட்டிங்கன்னா நிகழ்ச்சி தடை பண்ணணும் கேட்டால் ஆமாம் தான் சொல்லுவாங்க. அதாவது பேசிக்காக ரிவ்யூவர் கிட்ட, சரியா? நீங்கள் கேட்டிங்கன்னா மிச்சவங்கிட்ட விடுங்க, அப்டேட் பண்ணுறாங்க இதெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருப்பானுங்க. நான் என்ன ரிவ்யூவர் கிட்ட நான் கேட்குறேன், இந்த கொஸ்டினை கேட்டிங்கன்னா நோ. ஏன்னா இது வந்து லேக் ஆஃப் the show வந்து ரொம்ப டெப்த் வந்து லேக் ஆகுது. ப்ளஸ் இது வந்து ரொம்ப ஒரு ஏப் ஷோ மாதிரி ஆயிடுச்சு. இப்போ யார் இதை பண்ண போகிறா அந்த போராட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேல்முருகன் பண்ணுறார். அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி, தா வேக்கா இல்லை தா வாக்கா, ஓகே, இந்த கட்சியுடைய தலைவர் வந்து பண்ண போறாரு. அதுக்காக வந்து போலீசார் குவிக்கப்பட்டிருக்கு. முதல் எங்கே கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செம்பரப்பாக்கத்தில் ஷூட்டிங் நடத்துகிற இடத்துல வந்து கேட்டிருந்தாங்க. படப்பிடிப்புக்கு தளம் பக்கத்திலே கேட்டிருந்தாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க இப்போ. அதனால குவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏதாவது கைகளை பயிற்சினா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்கே ஆர்ப்பாட்டம்னா அப்படியே பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது ஆப்போசிட்லேயே, அங்கே வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல, எவ்வளோ தூரம் சீரியஸாக போகும்னு தெரியல. ஆனால் எப்படியோ வேல்முருகன் அவர்களுக்கு நன்றி. எப்படியாச்சும் புஷ் பண்ணி இந்த பிக் பாஸ் ஷோவை இழுத்து மூடிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கும். நாங்களும் வந்து ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் டாப்பிக்கோ இல்லை வேறு கண்டென்ட் நாங்கள் வந்து பயணம் பண்ணிக்கிறோம். தயவு செஞ்சு பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா உள்ள இன்னும் அரோராவை வைத்துக்கொண்டு பிரவீன் ராஜை எவிக் பண்ணுவது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் எவிக் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஏ கண்டென்ட் வரும்போதே நீங்கள் எவிக் பண்ணிருக்கணும். அதே மாதிரி கமருதீன் பார்வதி பேசிய அந்த ஆபாசம், அந்த விஷயங்கள் வெளியே டெலிகாஸ்ட் பண்ணிருக்கக்கூடாது. நீங்கள் உள்ளே பேசுங்க, பிரச்சனை பண்ணுங்க. அதை நீங்கள் வெளியே டெலிகாஸ்ட் பண்ணது மிக மிக கொடிய தவறு. அதை நீங்கள் பண்ணிட்டீங்க. அரோரா, அப்புறம் அவன் பேர் என்ன, துஷார், அவங்க ரெண்டு பேரும் கூட லீலைகள், ஆதிரை எஃப்ஜே உடைய லீலைகள், இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சப்போர்ட்டிவ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேடு கட்டத்தனமாக ஒரு கருத்து பதிவு பண்ணுறீங்க. அதை விட நீங்கள் குழந்தைங்க ரிமோட் ஒர்க் ஆகல என்ன பண்ணுவீங்க அந்த டைமில்? கொஞ்சம் கூட பேஸ்லெஸ்ஸான ஒரு ஆன்சர் நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி? ஒரு கொடுக்கும்போது கரெக்டாக கொடுக்கணும். இல்லை அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து பிக் பாஸ் நடத்தணும். நீங்கள் அப்படி நடத்த மாட்டீங்க. இன்னும் கேடுகட்டத்தனமாக அந்த நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஷோவை இழுத்து மூடுவது தான் அறம். அறத்தின் வழியில் வாழ்ந்தால் இந்த ஷோ இழுத்து மூடுவது இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸை. ஏன்னா அவங்க பேசிக்காக கொடுத்த 3 ரெக்வஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கவே இல்லை. ஆபாசம் இருக்கக்கூடாதுனாங்க. இப்போ கூட ஆபாசமாக தான் இருக்குது இந்த ஷோ. சரியா? அதே மாதிரி நிறையா கேடுகட்டத்தனம் இருக்கக்கூடாதுன்றாங்க, கேடுகட்டத்தனமாக தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு முடிவாக தமிழக முதல்வர் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் எடுப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். பட் காசு கொடுத்து இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் ஒரு ஹோப் பார்ப்போம். பிக்பாஸ் படப்பிடிப்பு நிறுத்தப்படுகிறதா, பிக்பாஸ் தமிழ் இழுத்து மூடப்படுகிறதா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஆனால் ஆர்ப்பாட்டம் ரொம்ப சிவியர் ஆகிடுச்சு அப்படின்னா இன்னும் பல பேருக்கு வந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். சரியா? ஏன்னா திருமாவளவன் வேற சப்போர்ட்டுக்கு வரப்போறான்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. அப்படிலாம் வந்து இது பெரிய நேஷனல் மீடியா அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆர்ப்பாட்டம் இன்னும் வந்து வெடிக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.